அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி, ஆடி மாதத்தின் ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை. அதுவும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய முதல் செவ்வாய் அப்படிங்கிறது ரொம்பவுமே விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு கிழமை திதி எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா முழுக்க முழுக்க அம்மன் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு மாதமாக இந்த மாதம் வந்து கருதப்படுது. இந்த மாதத்தில் குறிப்பிட்ட மூன்று கிழமைகள்ங்கிறது ரொம்பவுமே விசேஷம். அதில் ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு இந்த மூணையும் வந்து சொல்லலாம். இந்த முறை நமக்கு ஆடி மாதத்தில் மொத்தம் நான்கு செவ்வாய்க்கிழமை வந்து வருதுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் ஒவ்வொரு கோரிக்கை நிறைவேறுவதற்கு நம்ம வந்து பரிகாரங்கள் வந்து செய்யணும். அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து பார்க்கலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தின் முதல் செவ்வாய். இந்த முதல் செவ்வாயில் நம்மளுடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கான ஒரு பரிகாரத்தை செஞ்சோம் அப்படின்னா அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் ஆடி செவ்வாய் அப்படிங்கிறது அற்புதமான சக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக இந்த செவ்வாய்க்கிழமை உங்களால் இந்த பரிகாரத்தை செய்ய முடியல அப்படிங்கும்போது இந்த ஆடி மாதம் முடிவதற்குள்ள இன்னும் மூணு செவ்வாய் இருக்கு இல்லையா, அந்த மூணு செவ்வாய்க்கிழமையில ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமையாவது கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை நீங்கள் ஆரம்பிச்சிடுங்க. நல்ல ஒரு ஆரம்பமே நல்ல ஒரு முடிவை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல கட்டாயம் வந்து பண்ணிடுங்க. ஏற்கனவே நேற்று மதியமே ஆடி மாதத்தின் முதல் செவ்வாய் அன்று பூஜை அறையிலையும் நிலைவாசலையும் ஏற்றக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த தீப முறை குறித்து சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம பார்த்து அந்த தீபத்தை வந்து ஏற்றுங்க. அற்புதமான பலன் கிடைக்கும். நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒற்றுமை வந்து உண்டாகும். இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்கிரீன்ல அந்த வீடியோவை கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கடன் வாங்கினவங்களுக்கு தான் வந்து தெரியும் அது எவ்வளவு பெரிய ஒரு கஷ்டம் அப்படிங்கிறது. அதாவது நிம்மதியாக சாப்பிட முடியாது, நிம்மதியாக தூங்க முடியாது. இப்போ சாதாரணமாக ஏதாவது ஒரு புது நம்பர்லேருந்து மொ ஃபோன் வந்துச்சுன்னா கூட எங்கே கடங்காரன் தான் பண்ணிடுறானோன்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே வந்து நம்ம அதை எடுக்காமல் கூட விடுவோம். அந்த அளவுக்கு வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு மட்டுமே வந்து அந்த வலியும் வேதனையும் வந்து தெரியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கே வந்து அந்த கடன் தொகையை கேட்டு அவமானப்படுத்துவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது சுற்றி இருக்கிறவங்கள நம்மளை வித்தியாசமாக வந்து பார்ப்பாங்க. அப்போ அந்த அவமானம் கொடுக்குற வழியை வேற யா எதாலையும் கொடுக்க முடியாதுன்னு வந்து சொல்லலாம். அதெல்லாம் அனுபவிக்கிறவங்களுக்கு தான் வந்து அது புரியும். ஏற்கனவே நம்ம சேனலில் கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய நிறைய பரிகாரங்கள் வந்து போட்டிருக்கிறேன். அதில் செவ்வாய்க்கிழமை பரிகாரங்கள் நிறைய இருக்குது.
அதில் ஏதாவது ஒன்றை கூட நீங்கள் இன்றைக்கி தேர்வு செஞ்சு தாராளமாக செய்யலாம். இல்லை புதுசாக ஏதாவது ஒன்று சொல்லுங்கள், இது எங்களுக்கு கை கொடுக்குதான்னு பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்கிறேன் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் பிரச்சனையில் சிக்கி இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போ பெண்கள் பேரில் கடன் இருந்துச்சு அப்படின்னா அவங்களும் வந்து செய்யலாம். மேலும் எங்கள் கணவர் பேரில் தான் கடன் இருக்குது, வீட்டு கடன் இருக்குது, வாகன கடன் இருக்குது, ஆனால் அவருக்கு வந்து இந்த பரிகாரம் செய்யறதுல எல்லாம் வந்துட்டு விருப்பம் கிடையாது. மேலும் அவர் வந்து ஆஃபீஸ்க்கு போறாரு, செய்வதற்கு டைமும் கிடையாது, அவருக்கு பதிலாக நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் ஹோரையில் செய்யறது தான் அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். செவ்வாய்க்கிழமை நாள்னாவே செவ்வாய் ஹோரை அப்படிங்கிறது காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் தான் வரும். இப்போ இந்த வீடியோ பார்க்கக்கூடிய டைமில் உங்களுக்கு இந்த ஆறு டு ஏழுங்கிற டைம் வந்து மிஸ் ஆகியிருக்கும். இன்னும் மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த ரெண்டு நேரங்கள் தான் மிச்சம் இருக்கும். ஒருவேளை அடுத்த வாரம் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா காலையில் ஆறு டு ஏழுலேயே கூட நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி பூஜை அறையில் முருகப்பெருமானுடைய படம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிட்டு ஆறுங்கிற எண்ணிக்கையில் சந்தன குங்குமம் இட்டு செவ்வரளி மாலை சாற்றி ஏதாவது ஒரு டம்ளர் பாலையாவது நிவேதனமாக வச்சுட்டு நெய் தீபம் ஏற்றி வச்சு இந்த பரிகாரம் எங்களுக்கு கை கொடுக்கணும், கடன் பிரச்சனையிலேருந்து சீக்கிரமாக நாங்கள் வெளியில் வரணும்னு மனதார வேண்டிக்கிட்டு செய்யறது இன்னும் பலன் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சூழ்நிலை காரணமாக உங்களால் பூஜை அறைக்கு போக முடியல, விளக்கேற்ற முடியலன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஹால்லேயே உக்காந்துட்டு முருகப்பெருமான், செவ்வாய் பகவான் எல்லாரையும் வந்துட்டு மனதுக்குள்ளேயே வேண்டிக்கோங்க. எப்பவுமே முழுமுதற் கடவுளான விநாயகரை வேண்டிக்கிட்டு உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு அதன் பிறகு முருகன் மற்றும் செவ்வாய் பகவான், பணத்தை வாரி வழங்கக்கூடிய மகாலட்சுமி தாயார், ஆடி மாதத்திற்குரிய அம்பிகை, இவங்க எல்லாரையும் வழிபாடு மனதுக்குள்ளேயாவது செஞ்சுட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. சரி, இப்போ அமைதியான ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. ஒரு விரிப்பை எடுத்துகிட்டு வந்து உங்கள் முன்னாடி விரித்து வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த பரிகாரத்துக்கு நம்ம கல்லுப்பை பயன்படுத்த போகிறோம். கல்லுப்பு வச்சு பண்ணும்போது பொறுமையாக வந்து பண்ணணும். உப்பு வந்து தரையில் சிந்தக்கூடாது. அதனால தான் அந்த விரிப்பு வந்து எடுத்துக்க சொன்னேன். இப்போ புதுசாக ஒரு பேக்கெட் கல்லுப்பு உங்கள் வீட்டில் பிரிக்காமல் வச்சுருந்தீங்கன்னா அந்த உப்பை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எக்காரணத்துக்கு கொண்டும் சமையல் அறையில் பயன்படுத்திகிட்டு இருக்கிற உப்பை வந்து எடுத்துக்காதீங்க. ஒரு சில பேர்த்துக்கு நான் தனியாக கூட சொல்லியிருக்கேன், வீடியோலேயும் வந்து சொல்லியிருக்கேன். ஒரு பேக்கெட் கல்லுப்பை வாங்கி பூஜை அறையில் வச்சுக்கோங்க, இந்த மாதிரி பரிகாரங்களுக்கெல்லாம் அந்த கல்லுப்பை வந்து பயன்படுத்துங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி யாராவது வாங்கி வச்சுருந்தீங்கன்னா அந்த உப்பு கூட நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ ஒரு தாம்பாளத்தட்டு வந்து எடுத்துக்கோங்க. சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா கூட போதும். அதை வந்து எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணிட்டு அதில் வந்து மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க.
இப்போ இந்த கல்லுப்பு இருக்கு இல்லையா, அதில் வந்து முதல் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை எடுங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து பிடிங்க. ஏன்னா அந்த உப்பு வந்து நம்மளுடைய கையில் வந்து குத்தணும், அது ரொம்ப முக்கியம். மேலே அப்படி பண்ணும்போது நல்லா வந்து ஒரு சூடு வந்து பரவும். அதுதான் வந்து இந்த மெத்தடை ஆக்டிவேட் செஞ்சு கொடுக்கும். இப்போ ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை அந்த தட்டத்தில் போடுங்க. அடுத்து இன்னொரு கைப்பிடி எடுங்க. இதே மாதிரி அழுத்தம் கொடுத்து பிடிங்க, அந்த தட்டத்தில் போடுங்க. மூன்றாவது கைப்பிடி எடுங்க. இதே மாதிரி அழுத்தம் கொடுத்து பிடித்து அந்த தட்டத்தில் போட்டுருங்க. அதன் பிறகு நல்லா வந்து அதை பரவலாக வந்து பரப்பி விட்டுருங்க. அடுத்து உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய இண்டெக்ஸ் ஃபிங்கர் இருக்கு இல்லையா, இதில் உங்களுடைய மொத்த கடன் தொகை எவ்வளவு எவ்வளவு கடனில் வந்து நீங்கள் சிக்கியிருக்கீங்க அப்படிங்கிற அமௌண்ட்டை வந்து நீங்கள் அதில் எழுதணும். இப்போ அஞ்சு லட்சம், பத்து லட்சம், இருபது லட்சம் எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். இப்போ உங்களுடைய கையால் வந்துட்டு நீங்கள் அதில் அப்படி எழுதுங்க. உப்பில் வந்துட்டு எழுதுங்க. தெரியணுன்ட்டெல்லாம் அவசியம் இல்லை, நம்ம வந்துட்டு எழுதுகிறோம். ஐம்பது லட்சம் கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. எழுதி முடிச்சுட்டு அந்த உப்புக்கு முன்பாகவே நீங்கள் உட்காந்துட்டு, நான் வாங்கிய கடனை எப்பாடுபட்டாவது சீக்கிரமாக திருப்பி அடைச்சிடணும், கடன் பிரச்சனையிலேருந்து சீக்கிரமாக என்ன விடுவிச்சுட்டு கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு உண்மையான நம்பிக்கையோட மனதார வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு இந்த கல்லுப்பை நீங்கள் ஒரு மூடி இருக்கிற மாதிரி ஒரு ஜாடி வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த ஜாடிக்குள்ளேயோ, இல்லை கண்ணாடி பவுல் வச்சுருந்தீங்க அதுக்கு மூடி இருக்குது, கண்ணாடி பாட்டில் இருக்கு இருக்குது அதுக்கு வந்து மூடி இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்குள்ளேயே வந்து போட்டுக்கோங்க. இல்லைன்னா இப்போ மண் சட்டி மாதிரி இருக்கும், அதுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா மூடி இருக்கும். நான் எப்படி மூடி மூடின்னு சொல்கிறேன்னா கண்டிப்பாக வந்து இந்த உப்பை நம்ம மூடி தான் வைக்கணும். அதுக்காக தான் வந்து மூடி இருக்கிற மாதிரி ஒரு பொருளை எடுத்துக்க சொல்கிறேன். அதில் வந்து இந்த உப்பை கொட்டிட்டு மூடி வச்சுருங்க. அதன் பிறகு இதைய பூஜை அறையில் ஏதாவது ஒரு வாரமாக பத்திரமா வந்து வச்சுடுங்க. அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை இந்த உப்பை எடுத்து ஒரு பிளாஸ்டிக் பக்கெட்டோ இல்லை ஏதாவது ஒரு பாத்திரமோ வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் தண்ணீர் வந்து பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த கல்லுப்பை வந்துட்டு நீங்கள் அதில் கொட்டி உங்களுடைய கைகளாலேயே வந்து கரைங்க. அது கரைக்கும் போது உங்களுடைய கடனெல்லாம் கரைஞ்சு போன மாதிரி நீங்கள் உங்களுடைய மனசில் நினச்சிக்கிட்டே வந்து கரைக்க ஆரம்பிச்சிடணும். அதாவது இந்த உப்பு கரைவது போல் என் கடனும் கண்ணுக்கு தெரியாமல் கரைஞ்சு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார முருகப்பெருமானை நீங்கள் வேண்டிக்கோங்க. இந்த பரிகாரத்தை செஞ்ச ஒரு சில நாட்கள்லேயே உங்களுடைய கடன் சுமை வந்து படிப்படியாக குறையறத கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. இது உங்களுக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் வார வாரம் செவ்வாய்க்கிழமை கூட இந்த பரிகாரத்தை தாராளமாக வந்து செய்யலாம். ஓரிரு மாதங்கள்லேயே உங்களுடைய கடன் சுமை முற்றிலுமாக வந்து தீர்வதை நீங்கள் உணர்வீங்க. அதுவும் முருகப்பெருமான மனசில் நினச்சிட்டு செய்யக்கூடிய இந்த பரிகாரம் அப்படிங்கிறது நிச்சயமாக வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். ஏன்னா முருகனை நம்பினோர் கைவிடப்படார் அப்படின்னே சொல்லியிருக்காங்க. அதுவும் இது ஆடி மாதமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த பரிகாரத்தை நீங்கள் இந்த மாத செவ்வாய்க்கிழமையிலேயே செய்யறது அற்புதமான பலனை கொடுக்கும். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.